பாஸ்கர் ஒரு பால் வியாபாரி. அவனுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள். அவன் தொழிலில் நன்றாக லாபம் சம்பாதித்துக் கொண்டிருந்தான். ஆனா வந்து ஒரு சில வருஷங்களில பால் வியாபாரத்துல நிறைய போட்டிகள் வந்தது. அதனால அவன் வாடிக்கையாளர்கள் நிறைய குறைந்து விட்டாங்கள். தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டது. அதனால் சில மாடுகளையும் விற்றுவிட்டான். தொழில் வீழ்ச்சி அடைந்ததால் பாலில் நிறைய தண்ணீர் ஊற்றி விற்க ஆரம்பித்தான் பாஸ்கர். அதே ஊரில் இருக்கும் பன்னீர் ஒரு ஆட்டோ டிரைவர். அவன் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஊர் தலைவராக பதவி ஏற்றான். பன்னீருக்கு பதவி மற்றும் அதிகாரம் வந்ததும் அவன் எண்ணமும் மாறியது. நிறைய பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டான். அதனால் அரசு புறம்போக்கு இடங்களை முறைகேடாக விற்பதற்கு உடந்தையாக இருந்தான். ஒரு நாள் இருவரும் அந்த ஊரில் உள்ள ஒரு துறவியை சந்திக்க வந்திருந்தனர். துறவி அந்த பால் வியாபாரி பாஸ்கரை பார்த்து, நீ ஒழுங்காகத்தான் பால் வியாபாரம் செய்து வந்தாய். ஆனால் உனக்கு கஷ்டம் என்று வந்தவுடன் குற்றம் செய்ய ஆரம்பித்து விட்டாய். பாலில் அளவுக்கு அதிகமாக தண்ணீர் கலந்து விற்கத் தொடங்கி மக்களை ஏமாற்றினாய். நேர்மையாக உன் பால் வியாபாரத்தை செய், வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் என்று அறிவுரை வழங்கினார் அந்த துறவி. பின்னர் அந்த துறவி ஊர்த் தலைவர் பன்னீரிடம், நீ ஆட்டோ ஓட்டுநராக இருந்த பொழுது நேர்மையாகத்தான் இருந்தாய். பின்னர் வாழ்வில் உயர்ந்ததும் பணத்தாசையால் உன் எண்ணம் மாறியது. தவறு செய்யத் தொடங்கிவிட்டாய். நீ உன் பதவி அதிகாரத்தை நேர்மையாக பயன்படுத்தி ஊர் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அதுதான் பெரியோருக்கு அழகு என்று அறிவுரை வழங்கினார்.